இசைக்கு மொழி இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனா என்னை பொறுத்தவரை இசைக்கு மொழி இருக்கிறது அது இசைஞானி இளையராஜாவின் மொழி அந்த மொழியின் அவர் மராத்தி படத்தின் பாடலில் உணரலாம் கோந்தல் என்ற பாரம்பரிய மராத்தி வழிபாட்டு கலை வடிவத்தை இசை கோர்வையாக பார்த்து தந்திருக்கிறார் இசைஞானி இளையராஜ் இளையராஜா கோந்தல் என்றே இந்த படத்திற்கு பெயரிடப்பட்டிருக்கிறது படத்தை சந்தோஷ் தவாக்கர் இயக்கியிருக்கிறார் இந்த பாடலை அஜய் பாடலை அம்பத்கர் பாடியிருக்கிறார்கள் கேட்டு பாருங்கள் மொழி தெரியவில்லை என்றாலும் வரிகள் புரியவில்லை என்றாலும் உங்கள் இதயத்தை இசையால் இசை ஞானி கட்டி தழுவுவார் உங்களை வேறொரு உலகத்திற்கு இளையராஜா அழைத்து செல்வார் இந்த பாடலை கேட்டுவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள்